ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நாங்கள் இன்றைக்கி எங்களோட சொந்த ஊருக்கு வந்தோம். அதாவது எங்கள் அப்பா தாத்தா எல்லாரும் பிறந்த ஊர். அப்போ நாங்கள் எங்கள் தோட்டத்துக்கும் வந்து பார்த்தோம். ஆக்சுவலாக நான் இங்கே வந்து 15 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. 15 வருஷம் கழித்து நான் இங்கே வரேன். மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷம், ஏதோ ஒரு இனம் புரியாத சந்தோஷங்க. அப்படி வந்தப்போ நான் இங்கே ஒரு விஷயத்தை பார்த்தேன். அது உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் கையில் வந்து மயில் அருகு வச்சுருந்தேங்க. மயில் ரெக்கை பிடுங்கி போட்டுட்டு போயிருந்தது தோட்டத்தில். அதை வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். அதுதான் கேமரா முன்னாடி இப்படி விழுகுது. ஆக்சுவலாக நான் பார்த்தேன்னு சொன்ன விஷயம் இதுதாங்க. அது என்னென்னா, பனை மரத்துக்குள்ளார ஒரு ஆலமரம் வந்து முளைச்சிருந்ததுங்க. ஆக்சுவலாக அதனோட வாது பகுதியில் எதுவுமே கீழே தெரியல. மரத்துக்கு நடுவில் மட்டும் மேலே இருந்து ஆலமரம் வெளியில் வந்துருந்துச்சு. இது எப்படி வந்து இந்த ஒரு மரத்துக்குள்ளார இன்னொரு மரம் எப்படி வெளியில் வந்திருக்கு, அதாவது பனை மரத்துக்குள்ளார இருந்து ஒரு ஆலமரம் எப்படி வெளியில் வந்திருக்கு அப்படின்னு நான் யோசிக்கும் போது ரொம்ப நேரமாக மேலேயும் கீழேயும் பார்த்து ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சேங்க. ஆமாம், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆலமரம் கீழே தரை பகுதியிலிருந்தே வந்திருக்குதுங்க. ஆக்சுவலாக கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வெள்ளையாக அதனோட வேர் பகுதி. இதை வந்து நான் ஆராய்ச்சி பண்ணி அப்படியே வந்து பார்க்கும்போது பக்கத்தில் இன்னொரு விஷயத்தையும் பார்த்தேன். ஆமாங்க, இது வந்து ஒரு ஆலமரம் இல்லை, 2 ஆலமரம் வந்து இந்த பனை மரத்துக்குள்ளார அப்படியே வளர்ந்துருக்குது. ஆக்சுவலாக எந்த பக்கம் ஒன்று இருக்கா அதே மாதிரி அந்த பக்கமும் ஒரு வேர் பகுதி இருக்குது. இதனோட இந்த வேர் பகுதி மட்டும்தாங்க ஒரு அடிக்கு வெளியில தெரியுது. மீதி மரம், இந்த மரம் ஃபுல்லாகவே பனை மரத்துக்குள்ளாரவே வந்து போயிடுச்சு. மேலே மட்டும் தெரியும், உச்சியில மட்டும் அந்த ஆலமரம் தெரியுது. இந்த பனை மரத்தில் ஏகப்பட்ட நுங்கு இருந்ததுங்க. ஆக்சுவலாக இளநியை விட எனக்கு நுங்குனா தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த மரம் ரொம்ப ஹைட்டாக இருந்ததுனால இந்த நுங்கு வந்து எங்களால் பறிக்க முடியல. பக்கத்தில் ஆளுங்களும் யாருமே இல்லை, எல்லாம் சாப்பிட போயிட்டாங்க. இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக பறித்து வாங்கி இருந்திருப்பேன். இந்த தோட்டத்தில் வந்து நான் சின்ன வயசில் விளையாண்ட ஞாபகங்கள்லாம் வந்து எனக்கு ரொம்ப நிறையா வந்துட்டே இருந்ததுங்க. ஆக்சுவலாக எங்கள் பெரியப்பா வந்து அப்போ நிறையா மிளகா செடியெல்லாம் போடுவார். அப்போது வந்து இந்த தோட்டத்துக்குள்ளார காலில் செருப்பே போடாமல் எல்லாம் நான் எங்கள் அண்ணன் எல்லாருமே வந்து மிளகாயெல்லாம் பறிப்போம். அந்த ஞாபகம், அப்புறம் கிணத்து அடியில் விளையாடினது, அந்த மாதிரி நிறைய மலரும் நினைவுகளாக வந்துட்டே இருந்தது. நம்ம என்னதான் எவ்வளோ பெரிய ஊரில் நம்ம வாழ்ந்தாலும் நம்ம சொந்த மண்ணை மிதிக்கும் போது நம்மளுக்குள்ளார வந்து ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள் வந்து சொல்ல தெரியாத அளவுக்கு வந்துட்டே தான் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் சொந்த ஊரை விட்டு வெளியில் வந்து வாழ்ந்துருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபீலிங்ஸையும் கண்டிப்பாக கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். Thank you.